ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, solappaniyaram எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த மாவு வச்சு பணியாரம், இட்லி, அதுக்கப்புறம் வந்து தோசை எது வேணாலும் மேக் பண்ணலாம். பட் இன்றைக்கி நான் பணியாரம் ஊற்றி காமிச்சிருக்கேன். ஸோ இது வெள்ளை சோளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இதில் வந்து நிறைய கால்சியம், ப்ரோட்டீன், அதுக்கப்புறம் வந்து விட்டமின்ஸ்லாம் நிறைய இருக்குது. வெள்ளைச்சோளம், சிகப்பு சோளம் ரெண்டு இருக்குது. பட் நான் இன்றைக்கி வந்து எனக்கு கிடச்ச வெள்ளைச்சோளம் தான் கிடச்சி, அதனால தான் எடுத்திருக்கேன். வெயிட் லாஸில் இருக்கும்போது என்னால் அவாய்டே பண்ண முடியலக்கா, நான் வந்து இட்லி தோசை தான் சாப்பிட்றேன், ஆனாலும் எனக்கு அது ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான சிறுதானிய இட்லி, தோசை, பணியாரம் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது அண்ட் ஈஸியாகவும் நம்ம மேக் பண்ணிடலாம். நம்ம எப்போவுமே வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்போம், இதை என்ன செய்யுது, அதை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிப்போம். அதுக்கு வந்து டக்குன்னு வந்து ஒரு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கும். ஸோ அந்த வேளையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளை சோளத்தை வந்து எப்படி நம்ம வந்து மாவு அரைக்கலாம் மிக்சியில் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, மெஷர்மெண்ட் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சோள மாவில் வந்து ஏதாவது நீங்கள் வந்து, அதாவது சோள மாவு கிடையாது, வெள்ளை சோளம், எந்த ஒரு இதாக இருந்தால் மெஷர்மெண்ட் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். மாறிடுச்சு அப்படின்னா உங்களோட மாவு வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் 1 கப் வெள்ளைச்சோளம், 1 கப் ரேசன் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி அரிசி சேர்த்துக்கலாம், இல்லை சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி என்கிட்ட ரேசன் அரிசி தான். நான் எப்போவுமே சாப்பாட்டுக்கு சாரி மாவு ஆட்டுறதுக்கு வந்து ரேசன் அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் ரேசன் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து கையளவு தான் தெரியும், அதனால தான் நான் வந்து கையிலே போட்டிருக்கேன். அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் வரும். இதில் நீங்கள் பச்சரிசி தேய்க்க வந்து தேவையில்லை. ஏன்னா வெல்லமே நல்லா கிறிஸ்பியாக நல்லா கலராக அந்த எல்லோயிஷாக வரும் பார்த்திங்களா, தோசை பணியாரம் அதெல்லாமே வெள்ளை சோளத்தையும் அந்த தன்மை இருக்குது அப்படின்றதுனால இதுக்கு வந்து நீங்கள் பச்சரிசி தேய்க்க வேணாம். அப்படி சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எந்த அரிசி ஊற வச்சாலும் அந்த அரிசியை வந்து நல்லா கழுவிக்கோங்க. ஸோ நல்லா நான் கழுவி எடுத்துக்கிட்டேன் 4-5 டைமு. ஸோ கழுவி எடுத்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி, தண்ணி பார்த்திங்கன்னா எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு. ஸோ அந்த மாதிரி நல்லா தண்ணி தெளிவாக இருக்கணும். இப்போ இதை வந்து நான் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து வைக்க மாட்டேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மாவு நான் வந்து மிக்சியில் தான் அரைப்பேன் அப்படின்றதுனால, நான் மாவு அதிகமாக அரைக்கும் போது மிக்சி சூடாயிரும் அப்படின்றதுனால நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை தண்ணியை அப்படியே ஜில்னஸோடு ஆட்டும்போது வந்து மிக்சி சூடும் இந்த ஜில்னஸும் வந்து ஈக்குவலாக இருக்கும். அப்போ வந்து ஒரு வெது வெதுப்பாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து ஆட் பண்ணிவிட்டேன். இதை வந்து நான் 2 டைம் மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து மிக்சிலேயே அரைச்சி எடுக்கும்போதே வந்து கலக்குவீங்க இல்லையா மாவு, அப்போவே வந்து உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சிறுதானிய இட்லியில் ஒரு 2 நாளைக்கு தான் மாவு வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் புளிப்பு எடுத்துடும். நம்ம மாவு, அதாவது நார்மல் மாவு இட்லி தோசை மாவு புளிப்பு எடுத்துச்சுன்னா கூட வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி வதக்கி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பட் இது அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ 2 நாள் ஃப்ரெஷ்ஷாக சுட்டு சாப்பிட்டிங்கன்னா இதை விட டேஸ்ட் வந்து நமக்கு வந்து அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டுட்டு நல்லா மாவை கலக்கி வச்சுக்கிட்டேன். நான் வந்து இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு தான் சுட்டது பணியாரம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு நான் அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜிலே வச்சுருக்க போகிறேன். நீங்கள் வெளியில் வச்சுட்டு கூட ஒரு 2 ஹவர்ஸ் வெளியில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நான் மார்னிங் இதை அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நான் ஒரு ஈவினிங் ஒரு 5:30 தான் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு செய்வேன். ஸோ அதனால் 5:30 அப்படின்றபோது நான் ஒரு 2 மணி நேரம் வச்சுருவேன். காலையில் ஒரு 9 o'clock மாவு அரைச்சேன். ஒரு 10, 10:30 போல் எடுத்து நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். ஸோ வச்சுட்டேன் அப்படின்னா நான் ஈவினிங் வந்து எடுத்து பாப்பாவுக்கு வந்து இது ஊற்றி கொடுப்பேன். ஸோ நல்லா கலக்கிக்கோங்க, கையை விட்டு நல்லா உப்பு போட்டு கலக்கிக்கோங்க. சில பேர் வந்து செய்யும்போது எடுத்து உப்பு போட்டு கலக்குவாங்க. ஸோ இதுவுமே ஒரு டிப்ஸ். உப்பு போட்டு கலக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மேக்சினில் படித்தேன். ஸோ அதுக்காக தான் இந்த டிப்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா நான் கலக்கிக்கிட்டேன். ஸோ இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா புளிச்சிரும். ஸோ மாவு வந்து பார்த்திங்கன்னா புளிச்சது வந்து காமிச்சிருக்கேன். ஸோ புளிச்சிருச்சு மாவு. அடுத்த நாள் இதை எடுத்து, அடுத்த நாள் கிடையாது, ஈவினிங் எடுத்தால் தான் மாவு புளிச்சிருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பனியார்கல் வச்சுருக்கேன். ஸோ பனியார்கல் வச்சுட்டு நான் பாப்பாவுக்கு அப்படி ஊற்றுறதுனால தாராளமாக எண்ணெய் விட்டுட்டேன். நல்லா எண்ணெய் விட்டு பாப்பாவுக்கு வந்து பணியாரம் ஊற்றி தர போகிறேன். ஸோ வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா சும்மா ஒவ்வொரு ட்ராப் எண்ணெய் வச்சுக்கிட்டு, இல்லை எண்ணெய் ஊற்றாமலாம் இப்போ சுடுற மாதிரியான இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் சுட்டுக்கலாம், நல்லா தான் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணியாரம் ஒன்றா ஊற்றிக்கிட்டேன். முக்கியமான விஷயம், இப்போ நம்ம பணியாரம் ஊற்றும் போது வந்து முக்கால் கழுக்கு தான் ஊற்றுவோம். அந்த குழி வந்து முக்கால் குழிக்கு தான் ஊற்றுவோம். ஏன்னா அடுத்த பணியாரம் உப்பி வரும்போது கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் இந்த பணியாரம் அவ்வளோவா உப்பிலாம் வராது. நம்ம எப்படி ஊற்றுறோமோ அப்படியே தான் வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த குழி நிறைய ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் இருந்துச்சுனாலே நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்டு நான் வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் திருப்பி போட்டு இது வந்து இப்படிலாம் வராதுங்க. என்னோடய பாப்பா வச்சுக்கிட்டு நான் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி இருக்குது. பட் நீங்கள் நார்மலாக சுட்டிங்கன்னா சூப்பராக வருங்க. பாருங்கள், செம்மையாக இருக்கா. பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டு. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், இது நீங்கள் சோளத்தில் வந்து என்ன சமைச்சிங்கனாலும் அந்த வீடே வந்து ஒரு மாதிரி மணக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். சோளம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நீங்கள் சோள பணியாரம்லாம் ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோள சாரி பணியாரங்கிற மாதிரி தோசை ஊற்றிட்டிங்கன்னா அது வேகும்போதே வந்து அந்த ஆரோமா வந்து வாவ் செம்மையாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து கார சட்னி, தக்காளி சட்னி, இந்த மாதிரியான சட்னி லைட்டாக புளிப்பு வர ஐட்டம் மாதிரியான ஐட்டம் இந்த மாதிரி வந்து சிறுதானிய இட்லி தோசைக்கெலாம் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் அப்படி தான் வச்சு சாப்பிட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கறி குழம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பை, டேக் கேர்.